ஃப்ரெண்ட்ஸ், ஆடி அமாவாசை இந்த வருஷம் ஆகஸ்ட் நாலாம் தேதி, அதாவது நாளை ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இந்த ஆண்டு வரும் அமாவாசைக்கு இரண்டு விதமான சிறப்புகள் உண்டு. ஒன்று, பித்திருக்களுக்கு உரிய கிரகணமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் ஆடி அமாவாசை வருவது. மற்றொன்று, கர்மகாரகன் அப்படின்னு சொல்லப்படுகிற சனீஸ்வர பகவானுக்கு உரிய பூசம் நட்சத்திர நாளில் இணைந்து வருது. இதனால இது மிக முக்கியமான அமாவாசையாக கருதப்படுகிறது. அனைத்து அமாவாசைகளும் முன்னோர் வழிபாட்டிற்கு உரியதுதான் அப்படின்னாலும் ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. காரணம், இவை இரண்டுமே உத்தராயணம் தட்சிணாயனம் புண்ணிய காலங்களின் துவக்க மாதங்களில் வரும் அமாவாசையாகும். அப்படி தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் அமாவாசை தான் ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை அன்னைக்கு நாம கொடுக்கிற தர்ப்பணங்கள், வழிபாடுகள், தானங்கள் ஆகியவற்றை நம்முடைய முன்னோர்களே நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகம். ஆடி அமாவாசை அன்று கொடுக்கப்படும் தர்ப்பணம் நாற்பத்தெட்டு தலைமுறைகளை சேர்ந்த முன்னோர்களை சென்றடையும் என்பது ஐதீகம். ஆடி அமாவாசை வழிபாட்டை ரெண்டு விதமா பிரிச்சுக்கலாம். ஒண்ணு, முன்னோர்களுக்காக நாம செய்யற வழிபாடு. மற்றொன்று, கோவிலுக்கு சென்று நாம் செய்ய வேண்டிய வழிபாடு. இவை இரண்டுமே மிகப்பெரிய புண்ணியத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். பித்திருக்களுக்கு கொடுக்கும் பிண்ட தர்ப்பணம் தவிர்த்து இந்த நாள்ல வேற என்னெல்லாம் செஞ்சா புண்ணியம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு, கோவில்கள்ல கூழ் ஊத்துறது. ரெண்டாவது, கோவில்கள்ல அன்னதானம் செய்யறது. மூணாவது, கோவில்கள்ல சிறப்பு அபிஷேகம் செய்யறது. நாலாவது, பலிபீட பூஜைகளில கலந்துக்கிறது. ஐந்தாவது, சுவாமிகளின் கைகள்ல இருக்கிற ஆயுதங்களுக்கு செய்யப்படும் அஸ்திர பூஜை செய்யலாம். தெய்வம் பித்ருக்கள் இருவருக்குமே உரியதாக இருக்கக்கூடிய ஒரே நாள் ஆடி அமாவாசை தான். இந்த நாள்ல பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய புண்ணிய காரியம், தெய்வத்தை வழிபடுவதால் ஏற்படும் புண்ணியம் ஆகியவற்றோடு நாம செய்யும் தானத்திற்கான புண்ணியமும் நம்மளை வந்து சேரும். நம்பிக்கையோடு செய்தால் தெய்வ அருளும் பித்ருக்கள் அருளும் ஒரே நாளில் கிடைக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையில நிச்சயம் மாற்றம் வரும். இறைவனால் மனிதனிடமிருந்து பறிக்க முடியாத ஒரே விஷயம் நாம் செய்யற புண்ணியம் மட்டுமே அப்படின்னு காஞ்சி மகா பெரியவா சொல்லியிருக்கிறாங்க. அதனால மூன்று விதமான புண்ணியங்கள் ஒரு சிறப்பான நாள்ல சேர்ந்து கிடைக்கும் போது எப்படிப்பட்ட துன்பமும் மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.